முடிஞ்சு நைட்டு வந்து முத்துக்குமரன் வந்து டேபிள் தொடச்சிட்ருப்பாரு. அப்போ மஞ்சரி கிட்ட பேசிகிட்ருப்பாரு. பேசும்போது என்ன சொல்லுவார்னா, நானும் அந்த பிள்ளையும் டெய்லி ஒரு அரை மணி நேரம் ஃபோன் பேசுவோம் கோவிட் டைமில். லவ் எல்லாம் இல்லை, ஆனாலும் ஒரு இந்த க்ரஷ்ஷு ஒரு அட்ராக்ஷன்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரின்னு வச்சுக்கேன். ஒரு அரை மணி நேரம் பேசிகிட்டே இருப்போம். அப்புறம் சரி இதை நம்ம அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகலாமா அப்படின்னு ஒரு பாயிண்டில் எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு. அப்போ அந்த பொண்ணு வந்துட்டு இல்லைண்ணே, இல்லை எனக்கு கல்யாணம், அண்ணேன்னு சொல்லலை, இல்லை எனக்கு கல்யாணம்னு வந்துட்டு சொல்லிடுச்சு. அப்புறம் சரி போ, அட போங்கய்யா, சொல்லியிருந்தாலும் ஒன்றும் எடுத்துகிட்டு போயிருக்க முடியாதுன்னு வச்சுக்கேன், நம்மளோட கமிட்மெண்ட்டு இதெல்லாமே எல்லாம் வேறு, இருந்தாலும் அட போங்கய்யான்னு இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவார். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு கேட்குறதுக்கு. அதுக்கப்புறம் சௌந்தர்யா கேட்பாங்க, உனக்கு ஃபேமிலி வீக்குக்கு யார் வருவா அப்படின்னு கேட்பாங்க. எனக்கு ஃபேமிலி வீக்குக்கு யார் வருவா, எங்கள் அம்மா அப்பா தான் வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சௌந்தர்யா கிட்ட கேட்கும்போது சௌந்தர்யா சொல்லுவாங்க, எனக்கும் அம்மா அப்பா தான் வருவாங்க அப்படின்னோடனே, எவ்வளோ நேரம் பொய்யா சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் கிண்டல் அடிக்கிறாரு. உடனே இல்லை அம்மா அப்பா தான் வருவாங்கன்னு சௌந்தர்யா சொல்கிறாங்க. அப்போ அங்கே இருந்துட்டு ஜாக்லின் வராங்க. ஜாக்லின் வரும்போது முத்துக்குமரன் சொல்றாரு, எனக்கு இங்கே யார் இருக்கா, எனக்கு அம்மா அப்பா மட்டும்தான் வர முடியும் அப்படின்னு சொன்னோடனே, ஒரு சாதி செய்ய ஒரு நாதி கிடையாது எனக்கு அப்படின்னோடனே, ஏன்டா நாங்கள் இவ்வளோ பேர் இருக்கோம்ல அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லின் சொன்னாங்க. ரொம்ப ஸ்வீட்டாக இருந்துச்சு அவங்க சொன்னது. ஸோ ஜாக்லின்க்கும் முத்துக்கும் நான் அந்த மாதிரி நிறைய மூமெண்ட்ஸ் பார்த்துருக்கேன். சண்டை போட்டாலுமே கூட நிறைய இடத்துல ஜாக்லின் வந்துட்டு முத்துக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கிறதையும் நான் கவனிச்சிருக்கேன். அதாவது இன்ஃபேக்ட் சாச்சனை வாரி விட்டதை விட கொஞ்சம் ஜாக்லின் வந்து சப்போர்ட் பண்ண மாதிரி தான் எனக்கு தோணிருக்கு. உங்களுக்கும் தோணிருக்கான்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.